நாடு செழிக்க நாட்டு பசுவை காப்போம். இது விவசாயிகளின் நெடுநாளைய கனவு. நாகரீக வளர்ச்சியில் அழிந்து வரும் முக்கிய உயிரினங்களில் ஒன்று நாட்டு மாடுகள். கிராம மக்களின் முக்கிய வாழ்வாதாரமாக உள்ள நாட்டு மாடுகள் இப்பொழுது வெகுவாக குறைந்துவிட்டன. இதன் முக்கியத்துவத்தை உணர்ந்து திருச்செங்கோடு அருகே கொல்லபாளையத்தை சார்ந்த ஏ கார்த்திக் என்பவர் karthick kangayam cattle farm என்ற பெயரில் மாட்டுப் பண்ணையை நிறுவி நடத்தி வருகிறார். இவர் பண்ணையில் காரிக்காளை, செவலைக்காளை, மயிலைக்காளை, நாட்டு பசு மற்றும் பலதரப்பட்ட வகையான நாட்டு மாடுகளை வளர்த்து வருகிறார். தலைமுறையாக தொடரும் இந்த பண்ணையை கடந்த ஐந்து வருடமாக இவர் பொறுப்பேற்று நடத்தி வருகிறார். நாட்டு மாடுகளின் பால் மிகவும் சத்து நிறைந்ததும் நோய் எதிர்ப்பு சக்தி மிகுந்ததுமாகும். மாடுகளின் சாணம், கோமியம் என அனைத்துமே மனிதனின் அத்தியாவசிய தேவைகளுக்கு உபயோகப்படுகின்றது. வெயில், மழை என அனைத்து சூழ்நிலைகளையும் எதிர்த்து வாழும் நாட்டு மாடுகள். அவற்றின் பராமரிப்பு மிகவும் எளிதானது. தவிடு, புண்ணாக்கு, பருத்திக்கொட்டை என விலை மிகு பொருட்களை உணவாக கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. பச்சை தண்ணீர், புல், தட்டு மற்றும் தீவன புல் ஆகிய நிலத்தில் கிடைக்கும் சாதாரண பொருட்களே போதுமானது. காலை இரண்டு லிட்டர், மாலை இரண்டு லிட்டர் என ஒரு மாட்டிற்கு கட்டாயம் பால் கறக்கலாம். இதன் மூலம் ஒரு நாளைக்கு ஒரு மாட்டில் இருந்து ரூபாய் இருநூறு வருமானமாக ஈட்ட முடியும் என்கிறார் திரு கார்த்திக். நாடு செழிக்க நாட்டு பசுவை காப்போம்.